என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற ஏய் நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும் காவி நாட் ஃபார் மை மை செல்ஃப் இட்ஸ் வெரி பேட் வெரி அட்லி ஐ இட் இட்லே யாருக்கு எனப்பே பேசிட்டு அலைஞ்சிட்டு போங்கடா அது பேக்கப் பண்ணது பேசி எதாவது பேக்கப் பண்ண சொல்லுங்கடா பேக்கப் பண்ணுறவன்தான் என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னையை ரைடு விடுறாங்கடா பிக்காளி ஏய் போடா எல்லா வேரையும் அடக்கி நிற்க வேண்டியிருக்கான் நாலு அப்புடி மீட்டு மீட்டு ஹலோ அவன் நமக்கு மேக்கப் கூட பண்ண மாட்டான் இவன் பேக்கப் பண்ணுறான் அவன் முடிவு பண்ணட்டேய் நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும் ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும் அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை ஆனா என்ன நடந்ததுன்னு அவனா ஒரு யுகத்துல பேசுவான் இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மன்னரை என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை என்ன நாங்க ரெண்டு பேரும் பேசினதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தெனா வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாரிக்கிறேன் நீங்க யாரு உங்களுக்கு பேர உங்க வீட்டுல குத்தா கல்யாணமா புத்தம் வழியுமா பாட்டு வழியுமா எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும் ஒரு தடவை தாண்டா என் கூட நான் அவரும் நின்று ஒரே ஒரு தடவை ஐயோ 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 ஏன் தெரியுதா அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் ரெண்டு எழுது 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 என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்துருக்கேன் எழுதுவியா பல லட்சக்கணக்கான மரக்கண்டுகள் பல்லாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான விதிகளை விதைச்சிருக்கேன் எழுதுவியா எழுதுவியா எழுத மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன் எட்டு வெளிச்சாலை வந்திருக்கும்டா நான் இல்லைன்னா பரந்த விண்ணுறுதி நிலையம் கட்டிடுவான் காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான் ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிற வரை என் படம் இருக்கிறவரை கட்டிடுறான் கட்டிடுவான் வாய்ப்பு ராஜா ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ வெரி ராங் ஒன்றும் பண்ண முடியும் ஒன்னும் பண்ண முடியாது நீ என்ன என்ன சிவாய் சீமன் மருத்துவம் உலக தரத்திற்கு மருத்துவம் ஆக சிறந்த மருத்துவர்கள் நம் இன முன்னோர்கள் நம் இனத்தில் இருக்கிறாங்க தனியார் போனா செத்து போயிருவோம் அரசு மருத்துவமனைக்கு போனா தான் புழைக்க முடியும் நிலையை உருவாக்குமே நான் விளையாட்டுக்கு சொல்றேன் ஏதோ சும்மா பேசுவாருங்க ஜாலியா பேசுவாங்க சாத்தியமில்லாத இல்லாததை சாத்தியமில்லாத சாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பெருதாண்டா புரட்சியாளன் நாங்கள் சாதாரணமானவர்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் ஏன் கனவுகளுக்கு பதிலாக அருவிகளையும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் விதைத்த தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் சிறந்த மருத்துவம் ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி வரை மருத்துவம்